வணக்கம். TAMIL NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணி முருகன் கோவிலில் மகளிர் குழு சார்பில் புதிய பல்பொருள் அங்காடி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்தி. ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடு என திருத்தணி முருகன் கோவில் வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக சுற்றுலா தலமாகும். இத்திருத்தலத்தை காண தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தணி முருகனை தரிசிக்க வருகின்றனர். எப்போதும் பரபரப்பாக காணப்படும் திருத்தணி முருகன் கோவில் அருகில் திருத்தணி பகுதியில் உள்ள மகளிர் குழுக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இப்பகுதியில் உள்ள மகளிர் குழுக்கள் ஒருங்கிணைந்து தாங்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை இங்குள்ள விற்பனை அங்காடி மூலம் விற்பனை செய்வதற்கு புதிய விற்பனை மையத்தை இந்த பகுதியில் அமைத்துள்ளது. திருவள்ளூர் மகளிர் மேம்பாட்டு திட்ட இயக்குனர் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட இந்த பல்பொருள் அங்காடியை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் கலந்து கொண்டு முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த விற்பனை நிகழ்ச்சியில் மகளிர் மேம்பாட்டு திட்ட இயக்குனர் செல்வராணி, முருகன் கோவில் இணை ஆணையர் ரமணி, திருத்தணி வட்டாட்சியர் மலர்விழி, திருத்தணி வட்டார வளர்ச்சி அலுவலர் சந்தானம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த அங்காடியில் மக்களுக்கு தேவையான நுகர்பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு கைவினைப் பொருட்களும் விற்பனைக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுலயே இது நீங்க ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுறீங்க. நீங்க இதுலயே இன்கிரைன் பண்ற மாதிரி எல்லாம் இருக்கும், பிரிண்ட் பண்ணியே வரும். அந்த மாதிரி பண்ணுங்க, கொஞ்சம் ப்ரொஃபஷனலா இருக்கும் பார்க்க. இது சாக்லேட் லாங் செய்யறது தானே?
வாடகை.